வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் மேச ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக மீன ராசினியர்களுடைய வாழ்வில் இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு நீங்கள் அனுபவித்து வந்த துன்பங்கள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல் விலகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சூரிய பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் மீன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்க, இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்றும், ரிஷபராசியில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் சூரிய பகவானே உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் ஆற்றலை தரக்கூடியவர் ஆவார். ஆதித்யன், ரவி, பாஸ்கரன், கதிரவன், மித்ரா உள்ளிட்ட பல பெயர்களால் இவர் அழைக்கப்படுகிறார். இந்து மதம் மட்டுமின்றி புத்தம் மற்றும் ஜெயின மதத்தினரும் சூரியனை தெய்வமாக வழிபடும் வழக்கத்தை கடைபிடிக்கிறார்கள். ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தில் பவனி வரும் சூரிய பகவானுடைய இயக்கத்தை அடிப்படையாக கொண்டே மாதங்கள் கணக்கிடப்படுகின்றன. சூரிய பகவானை எப்படி வழிபட்டால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதையும் இந்த பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் நவகிரகங்கள்ல தலைமை கிரகமாக போற்றப்படும் சூரிய பகவானுக்குரிய கிழமையாக ஞாயிற்றுக்கிழமை கருதப்படுது. ஒருவருடைய வாழ்க்கை பணம், பதவி, பெயர், புகழ், அதிகாரம், அரசு அந்தஸ்து ஆகிய யோகங்கள் அமைய வேண்டும் என்றால் அதற்கு அவருடைய ஜாதகத்தில் சூரியனுடைய அருள் நிறைந்திருந்தால் மட்டுமே கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமையில் விரதமிருந்து சூரிய பகவானை வழிபடுவதால் சூரியனின் அருளும் எதிரிகளை வெல்லும் வெல்லும் பலமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இப்படி சூரிய பகவானை வழிபடும் முறைகள் என்ன என்று பார்க்கும்போது, சூரிய பகவானை விரதமிருந்து வழிபட நினைப்பவர்கள் காலையில் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நீராட வேண்டும். பூஜை செய்யும் இடத்தை நன்கு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அர்ச்சனைக்கு ஒரு தட்டை தயார் செய்து அதில் கொஞ்சம் அரிசி, குங்குமம், சிவப்பு நிற மலர்கள், ஏதேனும் ஒரு பழம் ஆகியவற்றை வைத்துக் கொள்ள வேண்டும். விளக்கை ஏற்றிக்கொண்டு அதை சூரியன் உதிக்கும் திசை நோக்கி வைத்து ஒரு சிறிய சொம்பில் தண்ணீரை எடுத்து சூரிய பகவானை நோக்கி வழிபட்டு கொண்டே அந்த அர்ச்சனை தட்டின் மீது தீர்த்தம் போல தெளித்து கொள்ள வேண்டும். பூஜை முடிந்தவுடன் நீங்கள் சாப்பிட வேண்டியது ஏதேனும் இனிப்பு வகையாக இருக்க வேண்டும். குறிப்பாக வெல்லம் சேர்த்து செய்யப்பட்ட இனிப்பை சாப்பிடலாம்.
அதன் பின் மாலை வரை தண்ணீர், பால் தவிர வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. காலை முதல் மாலை வரை சாப்பிடாமல் விரதம் இருந்துவிட்டு மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக சாப்பிட்டு விட வேண்டும். ஒருவேளை சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக சாப்பிடவில்லை என்றால் கட்டாயம் அன்றைய நாள் முழுக்க சாப்பிடக்கூடாது. அடுத்த நாள் காலை சூரிய விதயத்திற்கு பின்னர் தான் சாப்பிட வேண்டும். இப்படி சூரிய வழிபாட்டை நாம் மேற்கொள்வதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்று பார்க்கும்போது, சூரிய விரதம் மேற்கொள்பவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு ஆயுள் நீடிக்கும், கொடிய நோய்கள் எதுவும் அண்டாது, முகத்தில் வசீகரம் உண்டாகும், சமூகத்தில் பிறர் மதிக்கின்ற சூழ்நிலை ஏற்படும், பொருளாதார வளர்ச்சி உண்டாகும், துஷ்ட சக்திகள் செய்வினை மாந்திரீகம் போன்றவை சூரிய விரதம் இருப்பவர்களை அண்டாது. தன்னை எதிர்க்கும் எதிரி அரசனாகவே இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து சூரிய பகவானை வழிபட்டால் எதிரிகள் வீழ்ந்து போவார்கள். அத்தகைய மகத்துவம் வாய்ந்ததுதான் இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரிய விரதமாகும். இந்த விரதத்தை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தவறாமல் இருந்து வழிபடுபவர்களுடைய வாழ்வில் மிக பெரிய மாற்றத்தை சந்திப்பார்கள் என்பது ஐதீகமாக உள்ளது. அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்தரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சூரிய பகவானுடைய உச்ச பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, அளவற்ற வீரியம் நிறைந்த ராகு உங்களுடைய ஜென்ம ராசியை விட்டு கும்பராசிக்கு மாறுகிறார். ஜோதிட விதிகளின்படி மிகவும் அனுகூலமான கிரக மாறுதல் என்றுதான் சொல்ல வேண்டுங்க. அதுவும் ஏழரை சனியினுடைய ஆரம்ப பகுதியில் உள்ள நிலையில ஜென்ம ராசி ராகுவினுடைய பிடியிலிருந்து விடுபடுவது மிகவும் நல்லது. ஏழரை சனி நீடித்தாலும் கூட ராகுவினால் ஜென்ம ராசி ஏற்பட்ட தோஷம் நீங்கி விடுவது மிகவும் அனுகூலமான நிலையாகவும் மனதை அரித்து வந்த பல பிரச்சனைகள் இப்போது தீர இருக்குது. எதிர்காலத்தை பற்றிய கற்பனையா அச்சமும் கவலையும் படிப்படியாக விலக இருக்குதுங்க. நெருங்கிய உறவினர்களுடன் ஏற்பட்டு வந்த பகையுணர்ச்சி சமரசத்தில் முடியுங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல மீனராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, நீங்கள் பணியாற்றும் இடத்தில் மேலதிகாரிகள், சக ஊழியர்கள் ஆகியோருடன் தினமும் அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் அவசியம் என்பதை விரயஸ்தானத்தில் ஏற்பட்டுள்ள சனி ராகு இணைப்பு எடுத்து காட்டுதுங்க. கூடுமான வரையில் வெதிக அதிக அலைச்சலையும் கற்பனையான கவலைகளை தவிர்க்க வேண்டுங்க. பிறருக்கு உதவி செய்வதற்காக உங்களுடைய கைப்பணத்தை கொடுப்பதையும் நண்பர்களுடன் வாங்கி கொடுப்பதையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. இரவு நேரங்கள்ல தனியே செல்வது, வாகனம் ஓட்டுவது கூடாது. நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் ஆகியோருடன் பல காரணங்களினால் பகையுணர்ச்சி மேலிட சாத்தியக்கூறுகள் இருக்கு. தவிர்ப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் நல்ல அபிவிருத்தி அடையுங்க. இருப்பினும் கடினமான போட்டிகள், அலைச்சல்கள் இருக்கதாங்க செய்யும். வெளி மாநிலங்களுக்கு பயணங்களும் சோர்வை ஏற்படுத்தும். நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு லாபம் கிடைப்பது என்பது சற்று கடினம்தாங்க. முடிந்த வரையில் முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவதை தவிர்க்க வேண்டும் என கிரக நிலை அறிவுறுத்தது. சனி ராகு சேர்க்கை எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டுமே அல்லாம வியாபாரம் சம்பந்தமாக வங்கியிலோ அல்லது தனி நபர்களிடமோ கடன் வாங்கக்கூடாது. தற்போதுள்ள கிரக நிலைகளின் போது வாங்கும் கடன் மேலும் வளரும் என கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது நல்லது. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகளுக்காக அதிக அலைச்சல் உழைப்பும் தேவைப்படுங்க. பல தருணங்கள்ல உங்களை நீங்களே தாழ்த்தி கொண்டு வாய்ப்புக்காக பெரிய மனிதர்களிடம் அலைய வேண்டியிருக்கும். கூடுமான வரையில் கையில் இருப்பதை கொண்டு சமாளிப்பது நல்லது. ஏழரை சனியினுடைய தோஷத்தினால உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ள வேண்டிய நிலை உருவாகும் என்பதை தெளிவாக கூறப்படுதுங்க, கருதப்படுதுங்க. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கல்வி முன்னேற்றத்தை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு நேரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். தவறாமல் சில மணி நேரமாவது படிப்பில் மனதை செலுத்த வேண்டும் என்பதை கிரக நிலை சுட்டிக்காட்டுது. நேரத்தில் எழுந்திருப்பது, குளிப்பது, இறை வணக்கம் படித்தல், இரவில் குறிப்பிட்ட நேரத்தில் உறங்கச் செல்வது ஆகியவற்றை கடைபிடிப்பது நல்லது. அதே போல மீன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள் சற்று கடுமையானதாகவே இருப்பினும் அவற்றிற்கு ஏற்ப விளைச்சலும் வருமானமும் மகிழ்ச்சி அளிக்குங்க. வயலை பார்த்தாலே உங்களுடைய உழைப்பின் பரிசை பார்த்து உங்களுடைய உள்ளம் பூரிக்குங்க. சிறு சிறு ஆஹ் சலுகைகள் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழி பிறக்குங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசி அமர்ந்திருக்கும் ராகுவினுடைய தோஷத்தினால் ஏற்பட்டு வந்த உடல் உபாதைகள், நோய்கள் ஆகியவை குறைந்து உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தற்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. திருமண மாலைக்காக காத்திருக்கும் கன்னியருக்கு வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் சூரியனை கண்ட பனி போல் விலகி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குது. இருந்தாலும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. மீன ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியை விட்டு ராகு விலகினாலும் ஏழரை சனி நீடிப்பதால் ஒரு முறை திருநள்ளாறு சென்று தரிசித்து விட்டு வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.